கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது ஒரு ஆபத்தான கேள்வி. எப்படி அப்படின்னு கேட்டால், எனக்கான ஒரு காலம் வரும் அப்படின்னு நான் காத்துன்னு இருக்கிறது சரியா? காலத்துக்காக காத்திருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் வருடக்கணக்கிலெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை. சும்மா நீங்கள் பண்ணி எல்லை இல்லாமலாம் காத்திருக்கக்கூடாது. காலம் திரும்பி திரும்பி வந்து நிற்குது. இரவு பகலும் தினமும் தினமும் வந்து நிற்குது. அப்போது இரவுக்காக காத்துங்கிறீங்கன்னா மறுநாள் இரவு வந்துடும். பகலுக்காக காத்துங்கிறீங்கனாலும் இரவில் உங்களுக்கு தோணுச்சு பகலுக்காக காத்துங்கிறீங்க, மறுநாள் வந்துடும். இரவுக்காக தோணுச்சு இரவு மறுநாள் வந்துடும். மழைக்காலத்துக்காக தேடுறீங்க, மழைக்காலமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை மழைக்காலம் வரும். மழைக்காலத்துக்காக. பருவத்துக்காக தேர்ந்துக்கிறீங்க. பருவம் 16 வயசு ஆகட்டும், 18 வயசு ஆகட்டும்ன்ட்டு 18 வயசு வந்துடும். ஆல்மா ரெடி ஆகிட்டீங்க. அதுக்கு ஆல்மா என்ன தான் காலம் உங்களுக்கு வழி விட்டுச்சுன்னு அர்த்தம். அப்புறமா நீங்கள் 40 வயசு வரைக்கும் காத்துக்கிறதுல யார் பிரச்சனை? புரியுதா? நீங்கள் பகலுக்காக காத்திருந்தா எப்போ வரும்? ஒரு நாள்லேயே. பகல் இரவுக்காக காத்திருந்தா ஒரு நாள்லேயே வரும். நல்ல பகல் போதில் வச்சுக்கலாம். சில நேரங்களில் நம்ம வாரக்கணக்கில் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த வாரம் வேணால் அடுத்த வாரம். ஏன்னா சண்டே சண்டே எப்போ தான் வரும், satsang எப்போ தான் வரும். அப்போது வார கணக்கில் காத்துன்னுக்கலாம். வருஷ கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பருவத்துக்காக மழை காலம் அந்த மாதிரி காலம்னாக்கா 6 மாதம் ஒரு வருஷம் வரும். ஸோ ஒரு வருஷம் காத்துனுக்கலாம். இல்லை ஒரு வருஷத்தில் மிஸ் பண்ணிட்டா கூட அடுத்த வருஷத்தில் என்ன பண்ணிடலாம், அடுத்த வருஷம் மழை வரும்போது பண்ணிக்கலாம். ஸோ 2 வருஷம் வெயிட் பண்ணலாம் போல் வச்சுக்கோ. வாலிபம் வரணும் அப்படின்னாக்கா ஒரு 18 21 கவர்மெண்ட் சொல்கிற ஒரு வயசு வந்துச்சு தானே, டைம் குத்துச்சு தானே, டைம் வந்துச்சு, அவ்வளோதானே. இப்போ குரு வரல, சனி வரல, ராசி வரல, அது வரலன்றதுலாம் யார் பிரச்சனை? வீடு கட்டல, டைரக்டர் ஆகல, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகல, வாழ்க்கையில் சாதிக்கலன்றதுலாம் யார் பிரச்சனை? அதனால் வருட கணக்கிலலாம் சாதிக்க வேண்டியது இல்லை. ஸோ இந்த எதுக்காக காத்துங்கிறீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போட்டால் மாதத்துக்காக, வாரத்துக்காக, நாளுக்காக, நேரத்துக்காக தான் காத்துருக்க முடியுமே தவிர வருஷ கணக்கில் காத்துங்கிறாங்கன்னா ஏமாற்றிக்கிறாங்க யாரையோ. புரியுதா? ஆமாம், நல்லதொரு காலத்துக்காக காத்துங்க அப்படிலாம் நீங்கள் என்ன பண்ண முடியாது. வருஷ கணக்குலலாம் யாரை ஏமாத்துறீங்க? உங்களையே ஏமாத்துறீங்க. சும்மா தமாஸ் பண்ணுறீங்க. உங்கள் இயலாமையை நீ ஏதோ ஒரு முட்டு கட்டிக்கிறீங்க. நீங்கள் பொறுப்பாக இல்லை, அதனால என்ன பண்ணிக்கிறீங்க? சும்மானா காலத்து மேலே பழி போடுறீங்க. அப்படிலாம் போடக்கூடாது. அப்படிலாம் இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.